Welcome to Mystery Locker. மர்மங்களை திறக்க வாருங்கள். இன்றைய கதை தீர்க்க முடியாத மர்மம். நீங்கள் இதை நம்புவீர்களா? இந்த கதையை முழுமையாக பார்த்த பிறகு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்ய மறந்துடாதீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற மிஸ்ட்ரி DB கூப்பரின் தீர்க்கப்படாத மர்ம கொள்ளை. இது அமெரிக்காவில் நடந்த உண்மை சம்பவம். 1971 நவம்பர் 24 சூரியன் மறைய தொடங்கிய ஒரு குளிர்காலம். அன்றுதான் இந்த சம்பவம் நடந்தது. போர்ட்லாண்டிலிருந்து சீடல் வாஷிங்டன் நோக்கி 305 ரக விமானம் ஒன்று புறப்பட்டது. பயணிகள் வழமை போன்று சாதாரணமாக இருந்தனர். ஆனால் ஒருவனை தவிர. யார் அந்த மர்ம நபர்? கருப்பு சூட், முகத்தில் ஸ்டைலிஷ் கண்ணாடி, கையில் கருப்பு பெட்டி, பார்ப்பதற்கே சற்றே வித்தியாசமாக காணப்பட்டான். அவன் பெயர்தான் டான் கூப்பர். பின் நாட்களில் DB Cooper என பிரபலமானான். அவன் விமானத்தில் பணிபுரியும் ஒரு பெண்ணிடம் கடிதம் ஒன்று கொடுத்தான். அதை அந்த பெண் சாதாரணமாக நினைத்ததால், மிஸ், இந்த கடிதத்தை பாருங்கள், அதை உங்கள் கேப்டனிடம் கொடுங்கள். அந்த கடிதத்தை வாசித்த பிறகுதான் அந்த பெண்ணிற்கு விபரீதம் புரிந்தது. அதில் என்ன இருந்தது தெரியுமா? நான் கொண்டு வந்த இந்த பெட்டியில் பாம்பு வச்சிருக்கேன். எனக்கு 2 லட்சம் அமெரிக்க டாலர் பணமும் 4 பாராசூட்களும் மெக்சிகோ செல்ல விமானம் தயாராக இருக்க வேண்டும். தராவிட்டால் இந்த பாம்பை வெடிக்க வச்சிருவேன். இதை கேட்டவுடன் அந்த பெண்ணுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. இதை அந்த பெண் பைலட்டிடம் கூற, அவர் இதை மேல் அதிகாரிக்கு கூற FBIக்கு விஷயம் போய்விட்டது. இந்த நிமிடத்திலிருந்து அமெரிக்காவின் மிகப்பெரிய மர்ம வழக்கு தொடங்கிவிட்டது. இந்த விடயம் FBIக்கு ஒரு தலைகடியாக அமைந்தது. இருப்பினும் பயணிகளின் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்று எண்ணி FBI ஒரு முடிவுக்கு வந்தது. அதனால் DB Cooper கேட்டதை எல்லாம் தர ஒப்புக்கொண்டது. பறந்து கொண்டிருக்கின்ற விமானம் கீழே இறங்கினால் தானே அவர் கேட்ட 2 லட்சம் அமெரிக்க டாலர் பணமும் 4 பரிசுட்களும் விமானத்துக்கு எரிபொருளும் கிடைக்கும். அதனால் விமானம் சீடல் வாஷிங்டனில் தரையிறங்கியது. FBIயும் எல்லாத்தையும் தயார் செய்தது. பின்னர் அங்கிருந்த பயணிகளை விடுவித்து விட்டுவிட்டு விமானத்தில் பணிபுரிவர்களை பணயமாக்கி தப்பிச் செல்வதே DB கூப்பரின் திட்டமாகவே இருந்தது. அங்கு பணிபுரிந்த ஏரோசஸிடம் அவர் கேட்ட பணத்தையும் பரசூட்டையும் வாங்கி வர உத்தரவிட்டு மிரட்டினான். வேற வழியின்றி அந்த பெண்ணும் அதை செய்தாள். பணமும் பரிசுட்டும் கைக்கு வந்தவுடன் விமானத்துக்கு எரிபொருள் நிரப்பி மீண்டும் விமானத்தை வானில் பறக்க கேப்டனுக்கு உத்தரவிட்டான். இந்த விமானத்துக்கு என ஒரு தனி சிறப்பு காணப்பட்டது. அதுதான் பறந்து கொண்டிருக்கும் போதே பின்படிகால் கதவை திறக்கலாம். இதனாலேயே DB Cooper இந்த விமானத்தை தெரிவு செய்தான். இரவு நேரம் 10,000 அடி உயரத்தில் கடும் காற்றில் விமானம் பறந்து கொண்டிருந்தது. யாரும் எதிர்பாராத அந்த நேரத்தில் விமானம் பின்புற கதவு திறக்கப்பட்டது. DB Cooper ஒரு பரசூட் அணிந்து டமார்னு கீழே குதிச்சிட்டான் பணத்தோட. அதற்கு பிறகுதான் DB Cooper விமானத்திலிருந்து கீழே குதித்து விட்டான் என்று விமானக்குழுவுக்கு தகவல் தெரிந்தது. ஆனால் எத்திசையில் குதித்தான் என்று அங்கிருந்த யாருக்கும் தெரியவில்லை. இந்த செய்தியை FBIக்கு உடனடியாக தெரியப்படுத்த அமெரிக்கா கனடா எல்லைப் பகுதியில் தேடுதல் வேட்டையை தொடங்கியது. ஆனால் எந்த தொப்பும் FBIக்கு கிடைக்கவில்லை. DB Cooper இறந்து விட்டானா இல்லாட்டி வெற்றிகரமாக தப்பித்து விட்டானா என்ற குழப்பத்துடன் FBI இருந்தது.
800க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை FBI விசாரணை செய்தது. ஆனால் ஒரு துப்பு கூட FBIக்கு கிடைக்கவில்லை. பல ஆண்டுகளாக DB கூப்பரை தேடியும் அவனை பற்றி எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கவில்லை. ஆனால் 9 ஆண்டு கழித்து FBIக்கு ஒரு எவிடன்ஸ் கிடைத்தது. அதுதான் 1980களில் கொலம்பியா நதிக்கரையில் ஒரு சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்த போது 5800 அமெரிக்க டாலர்கள், அதுவும் கிழிந்த நிலையில் கிடைத்தது. அந்த காலத்தில் $5800 என்பது மிகப்பெரிய பணமாகவே இருந்தது. இதை கேள்விப்பட்ட FBI இந்த பணத்திற்கு சீரியல் நம்பரை வைத்து பார்க்கும்போது அது DB கூப்பரின் பணம் என்று தெரிய வந்தது. ஆனால் DB Cooper தான் எங்கே, அவர் என்னதான் ஆனார் என்பது ஒரு புதிராகவே உள்ளது. உயிருடன் இருக்காரா இல்லையா, இல்லாட்டி வேறு பேரில் வாழ்கிறாரா என்று இன்று வரை FBIக்கு ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிராகவே காணப்படுகின்றது. இன்றும் அமெரிக்காவில் தீர்க்கப்படாத மிகப்பெரிய கொள்ளையாக காணப்படுகின்றது. உங்கள் பார்வைக்கு DB Cooper தப்புனாரா இல்லை இறந்து விட்டாரா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள்.